இந்த மனம் போல வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மனதுக்கு நம்ம வந்து அடங்க மாட்டோம். அப்போ மனம் என்ன உண்டு, நம்மளை எச்ச முறுக்கி விடும். எச்ச முறுக்கி விடும்போது என்ன அது, என்ன நடக்குதுன்னே தெரியாமல் போய் பைத்தியக்காரத்தனமாக மாட்டிக்குவோம். மனம் அப்பப்போ ஆசையும் காட்டும், அப்பப்போ துக்கத்தையும் காட்டும். இதுதான் அதனுடைய வேலை. நாம் என்ன செய்யணும், ரெண்டுக்கும் அசையாமல் நேர்கோட்டில் நிற்கணும். நேர்கோட்டில் நின்று முடிவு பண்ணிட்டோம்னா என்னவா இருந்தாலும் அதை அடையணுங்கிற ஒரு குறிக்கோள் வந்துட்டால் அடைஞ்சிடலாம். இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணோம்னா குருஜி ஒரு பத்து வருஷம் ஆகும். எப்படி குருஜி கண்ட்ரோல் பண்ணுறது? எல்லாம் பழகி போச்சு. நான் வந்து அப்படியே வாழ்ந்துட்டேன், என்னன்னே தெரியாமல் வாழ்ந்தேன். நான் ஒரு காலத்தில் படித்தேன், நான் ஒரு தப்பை செஞ்சிட்டேன், அந்த குற்ற உணர்ச்சி எனக்குள்ளே குத்துது. இப்போ இப்படி வாழலாமான்னு நினைக்கிறேன், அப்பா அம்மாவுக்கு இப்படி செய்யலாமான்னு நினைக்கிறேன், ஆனால் என்கிட்ட ஒன்றுமே இல்லை. இல்லை குருஜி, நான் நான் வாழ்கிறதுக்கு எல்லா தகுதியும் இருக்குது, ஆனால் எனக்குள்ள சந்தோஷமே இல்லை. சரி, என்ன தான் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. என்னமோ ஒரு வாழ்க்கை காலையில் விடிஞ்சா சாயங்காலம் போயிட்டே இருக்குது. ஒரு நாளில் கூட என்னால் நிம்மதியை தூங்க முடியல. ராத்திரி பத்து பதினோரு மணி வரைக்கும் செல்போன் நோண்டுறேன், அதுக்கு மேலே படுக்கிறேன். காலையில் எங்கே கிடக்குறேன்னே தெரியல. எட்டு மணிக்கு எந்திரிக்கிறேன், குளிக்கிறேன், போய் சாப்பிட்றேன், கிளம்பிடுறேன். ஆனால் என்ன நடக்குது, ஏன் பிறந்தேன், எதுக்கு இருந்தேன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இது ஒரு போக்கில் என்ன நினைக்கிறேனோ அதை தோன்றதை செஞ்சுட்டு இருக்கிறேன், அவ்வளோதான். இப்படிதான் நம்ம வாழ்க்கை போயிட்டுருக்கு. இப்படிலாம் இருக்கவே கூடாது. இத்தனை மணிக்கு தூங்கணும்னா தூங்கணும், இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும்னா எந்திரிக்கணும். இன்னைக்கு இதெல்லாம் இப்படி பண்ணோம், நாளைக்கு இதெல்லாம் பண்ணோம், நாளைக்கு காலையில் எந்திரிச்சு இதுதான் செய்யணும், இப்படி செய்ய ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு மன கண்ட்ரோல். அஞ்சு மணினா அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும் டான்னு, இதெல்லாம் ஒரு தெளிவாக இருக்கணும். அப்படின்னா நமக்குள்ள மனம் அடங்கணும்.